ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பட்டுக்கும் சாதாரண இருக்கக்கூடிய கோனுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு, அதே மாதிரி சாதாரண ஜரிகைக்கும் பட்டு ஜரிகைக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். அண்ட் அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி சில விஷயமா இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கவனிக்கலாம், ஓகேவா? பட்டுனுடைய பாங்கடை, ஓகேங்களா? நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டு தறி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து காட்டன் சேலை, அதாவது இளம்பிள்ளை சேலை ஓட்ட ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பட்டு, ஓகேங்களா? சுத்தமான பட்டு. இது வந்து சுத்தமான சாஃப்ட் சில்க், ஓகேவா? இது வந்து எழுபத்தஞ்சுன்னு சொல்லுவோம். அண்ட் இது வந்து நூற்றி பத்து, ஓகேங்களா? இது வந்து சாதாரண கோன், ஓகேங்களா? இது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டது. இது வந்து பட்டு புழுவுலேருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான பட்டு. இது பாங்கடை இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்தேன், ஓகேங்களா? இது வந்து சாதாரண ஜரிகை. அண்ட் இந்த பட்டு பாங்கடையிலே வந்து ஜரிகையுமே கலந்துருக்குது, அதாவது பட்டு ஜரிகையுமே கலந்துருக்குது. நான் அதையும் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இதுதாங்க, இது வந்து பட்டு ஜரிகை, ஓகேவா? இது வந்து சாதாரண ஜரிகை, ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, பட்டு தறியில் பட்டு கோணு தான் போட்டு ஓட்டுவோம், ஓகேங்களா? பட்டு வார்ப்பில் பட்டு கோணு தான் போட்டு ஓட்டுவோம், ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் நம்மளால் மாற்ற முடியும். இப்போது பட்டு வார்ப்பில் சாஃப்ட் சில்க் கோணு போட்டு ஓட்டணும் அப்படின்னா உங்களால் ஜீரோ பர்சன்டேஜ் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் சுத்தமாக உங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. இதுதான் பட்டு சேலைன்னு எடுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கவே மாட்டீங்க. ஓ, இது பட்டு சேலை அப்படின்னு நீங்களே எடுத்துக்கிட்டு போயிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். சாஃப்ட் சில்கினுடைய வேலை அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான பட்டு. ரெண்டுத்தையும் நான் காட்டுறேன். இதுவும் சேம், இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டுத்துக்குமே உண்டான டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பியூராக இருக்கும். அண்ட் அதாவது இந்த பட்டுக்கு அடுத்த ஸ்டெப் தான் வந்து சாஃப்ட் சில்க், ஓகேங்களா? இதனுடைய அடுத்த ஸ்டெப் தான் வந்து நூற்றி பத்து கோன். இது வந்து இளம்பிள்ளையில் யூஸ் பண்ணக்கூடிய கோன். அதாவது ஆக்சுவலாக நாமளே செயற்கையாக உருவாக்கப்பட்ட கோன் இது. இப்போ அடுத்தது நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது என்னன்னா, பட்டை வந்து எரிச்சு காமிக்கிறேன், ஓகேங்களா? அதையும் நான் இப்போ காட்டுறேன், லைவாக காட்டுறேன், வாங்க. ஸோ நெருப்பி ரெடியாக இருக்குது, பட்டு ரெடியாக இருக்குது, சாதாரண கோன் ரெடியாக இருக்குது, அண்ட் சாஃப்ட் சில்க்கும் ரெடியாக இருக்குது. பார்க்கலாமா? Fire box ready. So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டு தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன், சாஃப்ட் சில்க்கு தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன், நூற்றி பட்டு சாதாரண கோனுங்க, ஓகேங்களா? இதை தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை மூணையும் நம்ம எரி விடலாம், என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ பாருங்கள், ஃபயர் பாக்ஸ் ரெடியாக இருக்குது, அப்படியே பற்ற வைக்கலாம். இது எரியவே மாட்டேங்குது. இது கப கப கபன்னு எரியுது, பார்த்தீங்களா? சாஃப்ட் சில்க்கு செமையா. இது நூற்றி பத்து, இது எரியுது. ஸோ ஆக்சுவலாக இது வந்து உருகுது. இந்த புகை நாத்தம் தாங்க முடியல. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அப்படியே மெல்ட் ஆகிருக்குது, உருகி இருக்குது அப்படியே இந்த இடம் பாருங்கதா, தச தசனுக்குதா. எதுக்குடா அவங்க இப்போ பாருங்கள், இதை காட்டுறேன். பட்டு பட்டு வந்து எரியவே மாட்டேங்குது, ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்குது பட்டு. ஆனால் சாஃப்ட் சில்க் பாருங்கள் எப்படி ஆயிருக்குது. இது வந்து நூற்றி பத்து. ஆக்சுவலாக இது உருகுதுங்க. நீங்கள் பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியுதா? ஆ எரியுது பாருங்கதா, மெல்ட் ஆகி கொட்டுதா. இதைத்தான் சொன்னேன் நான், இதா இதைத்தான் நான் சொன்னேன். பட்டு வந்து இப்படி உருகும். இது வந்து பிளாஸ்டிக், சரியான பிளாஸ்டிக்கு. ஆனால் இதுதான் பியூரு. சோப் சாஃப்ட் சில்க்கும் பாருங்கள் எப்படி இருக்குது. பட்டு பாருங்கள் உருகவே இல்லை. ஆனால் இது கபகபன்னு எரிஞ்சு போச்சு. இன்னொரு டைம் நான் உங்களுக்கு பற்ற வச்சு காட்டுறேன். இது இந்த நாத்தம் தாங்க முடியல பாருங்க. இது அப்படியே உள்ளுக்குள்ளே ஏறுது. இது எரியவும் மாட்டேங்குது, உருகவும் மாட்டேங்குது. அதை எரியவே மாட்டேங்குது பாருங்களேன். அதா ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. அப்படியே இது அப்படி அப்படியே இருக்குது, உருவம் அப்படியே இருக்குது. இது பாருங்க பாதி எரிஞ்சு போச்சு. இது இதுக்கு பாருங்க அப்படியே உருகி ஊற்றி போச்சுதா. இங்கே பாருங்க ஒட்டிக்கிச்சு, கல் மாதிரி இருக்குது இது. இதா பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உருண்டு ஓடுது பாருங்க. அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அப்படியே இருக்குது. இப்போ உருகவும் இல்லை, மெ மெல்ட் ஆகவும் அப்படியே ஒரு மாதிரி ஃபிக்ஸடாக இருக்குது. ஆனால் சாஃப்ட் சில்க்கு எரிஞ்சு போச்சு. நூற்றி பத்து உருகி போச்சு. ஸோ பிளாஸ்டிக் இது. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணையும் நம்ம ஒட்டுக்கா போட்டு எரி விடலாம் சரிங்களா? மூணையும் கலந்து விட்டு பற்ற வச்சு பார்க்கலாம் என்ன தான் நடக்குதா. எல்லாம் ரெடி ஆகுது. குச்சி தான் தீருது, ஆனால் எரிஞ்ச பாட்டை காணோம். ஃபஸ்ட்டு சாஃப்ட் சில்கே பற்ற வச்சிடலாம், அதுதான் எரியுது கப கபன்னு. அப்பா பார்த்தீங்களா, அந்தாண்ட பட்டு இருக்குது. பட்டு பக்கம் போகவே மாட்டேங்குது பாருங்க. தா சாஃப்ட் சில்க் எரியுது, பட்டு அப்படியே நிற்கிது. இந்தாண்டா நூற்றி பத்து. இதை கொஞ்சம் பெரட்டி விடலாம். ஏம்மா எரிமா? ஆ எரியுது. ஆஹா இது அமையுது. ஆனால் இது பாருங்க அப்படியே பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. ஆ இதை தூக்கி விடலாம் பாருங்க. நூற்றி பத்தெல்லாம் எங்கேயாவது வாசமாக சிக்குச்சுன்னா அப்படியே உருகி உருகி விடும். ஆஹா இங்கே பாருங்க, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பட்டு எரியவே மாட்டேங்குது. நூற்றி பத்தெல்லாம் புகஞ்சு போச்சு. இது பாருங்க, இதா இங்கே உருகி இருக்குதுதா. இங்கே பாருங்க, இங்கே உருகி இருக்குது.
ஸோ எனக்கு தெரிஞ்சு பட்டு பெஸ்ட்டு. அடுத்த காம்படிஷன் வந்து பார்த்திங்கன்னா பட்டு ஜரிகை, ஓகேங்களா? ஸோ இது வந்து பட்டு சிலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஜரிகை. இது வந்து சாதாரண சாஃப்ட் சில்க்கு, அப்புறம் நூற்றி பத்துக்கு ஒன்று இருக்குது இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண ஜரிகை இது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஃபைட் வச்சு பார்க்கலாம், ஓகேங்களா? எரிய விட்டு பார்க்கலாம் எது எரியுது எது புகையுதுன்னு. ஆக்சுவலாக இது வந்து நான் சீலை தறிமையிலே வச்சு பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன நடக்குதோ தெரியல. ஓகே, ஸோ இதை வந்து பற்ற வைக்கிறோம். இதுவும் எரியுது, எங்கே எரிய மாட்டேங்குதா? ம் அண்ட் அப்படியே கூடவே இதையும் பற்ற வைக்கலாம். ஸோ இது வந்து எரிய மாட்டேங்குது. ம் ஸோ ரெண்டுமே எரியுது. இது பாருங்க அப்படியே கப கப கபன்னு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இதுவும் ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ எப்படிங்கிறது தெரியல நமக்கு. ம் பர்ஃபெக்ட். இது என்ன ரிசல்ட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது? இருங்க, ரெண்டுமே ஈக்குவலாக எரியுதுங்க, ஓகேங்களா? ரெண்டுமே எரியுது, கப கபன்னு எரியுது. ஸோ இதை வந்து ஆ இது மெல்ட் ஆகுதுங்க, ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே பிசு பிசுன்னு போயிடுச்சு, மெல்ட் ஆகிடுச்சு. அண்ட் இது இதுவும் சேம் அதே. ஸோ ஆக்சுவலாக ஜரிகையில் வந்து அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஆடாடா, அது இது உருகுதுங்க, பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ அப்படியே பேஸ்ட் மாதிரி மாறிடுச்சு. ஸோ ஜரிகையில் வந்து அந்தளவுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ரெண்டுமே ஒரே ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. ஸோ இதுவுமே உருகி இருக்குது, பேஸ்ட் ஆகிடுச்சு, இதுவுமே உருகி பேஸ்ட் ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ பட்டு ஜரிகையும் சாதாரண ஜரிகையும் ஈக்குவல் தான், ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ கண்ணு முன்னாடி காமிச்சிருக்கேன் பாருங்கள், இதுவுமே பேஸ்ட் ஆகிடுச்சு, இதுவுமே பேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டுமே பிளாஸ்டிக் மாதிரி தான்.
ஸோ ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ எது என்ன என்ன கண்டிஷனில் இருக்குது, எது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. இந்த ஒரு விஷயத்தை நான் எதுக்காக இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டுட்டு வந்து நிறுத்தினேன் அப்படின்னா, பட்டுக்கும் சாதாரண சீலைகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்தினேன். ஸோ பட்டும் எரியும், ஓகேங்களா? அது கரெக்டாக பிடிச்சதுன்னா கப கப கபன்னு எரிஞ்சுவிடும், ஓகேங்களா? ஸோ இது வந்து சாஃப்ட் சில்கெல்லாம் வந்து எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்துட்டீங்களே, நீங்களே பார்த்துருப்பீங்க. அண்ட் ஜரிகை வந்து பட்டு ஜரிகையாக இருக்கட்டும் சாதாரண ஜரிகையாக இருக்கட்டும், இதில் வந்து சொல்கிறதுல ஒன்றுமே இல்லை, ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இது வந்து அவ்வளோவா மார்க்கு கிடையாது. அண்ட் பட்டுக்கு எதை கொடுக்கலாம், சாஃப்ட் சில்க்கு சந்தேகம் தான், நீ வேஸ்ட்டு பண்ணி. ஆனால் சீலை சொல்கிறேங்க, பட்டு சீலையும் சரி சாஃப்ட் சில்க் சீலையும் சரி அடிச்சிக்க முடியாது, சும்மா அப்படி இருக்கும் சீலை. நான் அடித்து சொல்கிறேன், நானே வந்து பட்டு சீலை இது சாரி சாஃப்ட் சில்க் சீலை தான் வாங்கி கொடுப்பேன் நிறைய பேர்த்துக்கு. அண்ட் வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே என் ஃபேமிலிலையுமே சாஃப்ட் சில்க் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து ஒரு குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி சொல்கிறது, இருக்கிறதே தெரியாது, லைட் வெயிட்டாக பக்காவாக இருக்கும். ஆனால் சாதாரண சீலை அந்த நூற்றி பத்து கோனில் ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரென்ஸாக இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல, பட் கட்டுறது தெரியும். டிசைன்ஸ் இதில் வந்து நல்லா கிராண்டாக கொடுக்க முடியுங்க. அதாவது இந்த சாதாரண நூற்றி பத்து கோனில் இருக்கக்கூடிய சீலையில் டிசைன்ஸு பர்ஃபெக்டாக கொடுக்க முடியும், கிராண்டாக கொடுக்க முடியும். ஸோ நிறையா இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது பட்டு அண்ட் சீலையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீலையில் வந்து நீங்கள் பார்த்து பக்குவமாக எடுத்தீங்க அப்படின்னா பட்டாசான சீலையை எடுக்க முடியும். ஸோ இதையும் அதாவது இந்த கோணையும் இந்த கோணையும் கலந்து நிறையா சீலைகள் வெளியில் வருது. பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க, அதுதான் நான் சொல்ல வரேன். அண்டு இந்த ஒரு வீடியோ வந்து சிலருக்கு வந்து கடுப்பு ஏற்றலாம், எப்படிப்பா எல்லாத்தையும் உண்மையாக ஓப்பனாக சொல்கிற, இது வந்து நீ சொல்லக்கூடாது, எங்கள் தொழில் வந்து பாதிக்குமேனு சில பேர் நினைக்கலாம். அது வந்து ஏன் பொறுப்பு இல்லை. நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா சீலை கரெக்டாக இருக்கும், வாங்குறவங்க கொஞ்சம் நம்பிக்கையாக வாங்குவாங்க, அதுக்கு நான் சொல்ல வரேன். அண்டு சீலை வாங்குங்க. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, டேரெக்டாக நம்ம உற்பத்தி பண்ணுற இடத்துல போய் நம்ம சீலை வாங்குறதுக்கும் வாங்கி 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 வச்சு விற்று உங்கள் கண்ணு முன்னாடி டேரெக்டாக நீங்கள் கடைக்குள்ளே பூந்து எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ பல பேருடைய கை மாறுறப்போ விலை அதிகம், டேரெக்டாக உற்பத்தி பண்ணவங்கிட்ட இருந்து எடுக்கும்போது விலை ரொம்ப கம்மி, நல்ல சீலையாக பார்த்து எடுக்கலாம். அதுக்கு நான் சொல்ல வரேன், ஓகேவா? பட்டு சீலை எப்போவுமே விலை அதிகம், அதில் வேலை அதிகம், ஓகேங்களா? ஆனால் இந்த சாதாரண சீலையில் இருக்கக்கூடிய வேலைகள் வந்து பட்டை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். அண்ட் அதே மாதிரி பட்டு சீலை வந்து எல்லாராலையும் வாங்க முடியாது, பலதரம் பட்ட மக்களாலையுமே வாங்க முடியாது. ஆனால் இந்த இளம்பிள்ளை சீலையாக இருக்கட்டும், சாதாரண சீலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ இதில் வேலை கம்மி தான். ஆனால் வேலை அதிகம், பட் இருந்தாலும் பட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் வேலை கம்மி தான், ஈஸியாக தான் இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஆனால் சிரமம் இருந்தாலும் இருந்தாலும் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் தான். பட்டு சீலை வந்து எல்லாராலையுமே அவ்வளோ சீக்கிரம் வாங்கிட முடியாது, ஓகேங்களா? ஸோ இந்த சீலையை வந்து டிசைன்ஸுமே கிராண்டாக இருக்கும், ஓகேங்களா? விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள பயங்கரமான சூப்பரான சிலைகள்லாம் நம்ம ஊர் இளம்பிள்ளையில இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இளம்பிள்ளையில வந்து வந்து வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு விஷயத்தை நான் என்னங்கிறத தெளிவாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது சூரத் சீலை வந்துருச்சு நம்ம இளம்பிள்ளைக்குள்ள, அதனால சில டேமேஜ் நம்ம ஊருக்கு ஏற்பட்டிருக்கு.
பாத்துக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காக இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நிறுத்திருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு புரியப்படுத்தணும், அதாவது ஒரு தெளிவை நான் கொடுக்கணும், அதுக்காக. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் காமிச்சிருக்கேன். ஸோ பா அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.